அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy Thiruvarur. So department quota BNSS important question already நம்ம ஒரு பார்ட் 2 பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் 3ல் சில முக்கியமான கேள்விகள் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சில அறிவிப்புகள் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அதையும் நம்ம பின்னாடி பார்ப்போம். ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்கள். எந்த சமயத்தில் அல்லது ஒரு சமயத்தில் ஒருவர் குற்றம் ஒன்று செய்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறதோ அந்த சமயத்தில் அவர் புத்தி சுவாதீனம் இல்லாத நபராக இருந்தால் விடுதலை தீர்ப்பு பற்றி விளக்கும் BNSS பிரிவு. இப்போ இந்த கேள்வியை பார்க்குறப்ப BNS Bharatiya Nyaya Sanhita நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில சந்தேகங்கள் வரும். சந்தேகங்கள் வருதா? என்ன சந்தேகம் வருது?
புத்தி சுவாதீனம் இல்லாத நபராக இல்லாத நபர்னு அதுலேயும் படிச்சேன் சார்.
புத்தி சுவாதீனம்
பைத்தியமாக
இப்போ படிச்சிருக்கிறது கிடையாது. இப்போ நம்ம என்ன படிச்சிருப்போம் அப்படின்னா ஜென்ரல் எக்ஸப்ஷன் பிரிவு 23 என்ன சொல்லுது BNSல? 23
பைத்தியமாக இருக்கும்.
23 22
22 சார்.
20
7 வயதுக்கு உட்பட.
ஆகவே 7 வயதுக்கு உட்பட்ட குழந்தை செய்கை. 21 7 to 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தை, பக்குவமடையாத குழந்தை.
12.
இப்போ ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் நம்ம வந்து ஆல்ரெடி டிஸ்கஷனில் பார்த்தோம் அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் 17 வயதுக்கு மேற்பட்ட குழந்தை அப்படின்னு கொடுத்துருந்தோம். 17 வயதுக்கு மேற்பட்ட குழந்தை, பக்குவமடையாத குழந்தை அப்படின்னாலும் இவங்க யார் தான்? புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க தான். ஸோ நிறைய பேர் இந்த கேள்வி என்ன ஆன்சர் அடித்தாங்க அப்படின்னா 21 அடித்தாங்க. 21 அடிக்கலாமா?
7 வயதுக்குள்ள
7 to 12 வயது. அந்த 7 to 12 வயது எப்படி இருக்கணும்னா பக்குவம் அடையாத குழந்தையாக இருக்கணும். ஸோ 17 வயது குழந்தை தான். ஆனால் இங்கே இந்த செக்ஷன் 21 BNS வந்து 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தை. அப்போ 12 வயதுக்கு மேலே குழந்தை போயிட்டாவே அவங்க புத்தி சுவாதீனம் இல்லாதவங்களுக்கு தான் என்ன பண்ணாங்க, பொதுவாக செக்ஷன் 22 கொடுத்துருக்காங்க.
22.
BNSல 22. சில வார்த்தையை மாற்றினோடனே நம்ம கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. அந்த குழந்தை அப்படிங்கிறது ஒவ்வொரு இதுலையும் ஒரு மாதிரி இருக்கும். போக்சோ ஆக்டில் ஒரு மாதிரி இருக்கும், இளஞ்சிறார் ஜுவனல் ஜஸ்டிஸ் ஆக்டில் ஒரு மாதிரி இருக்கும், சைல்டு லேபர் ஆக்ட்னு சொல்லிட்டு இருக்குது, குழந்தை தொழிலாளர் தடுப்பு சட்டம், அதில் வேறு மாதிரி இருக்கும். என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ நம்ம இதை பேஸ் பண்ணி BNS 22ல் என்ன சொல்லியிருக்கு, புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு நபர் ஒரு குற்றத்தை செய்கிறார் அப்படின்னா குற்றமாகாது, அவர் மேலே நம்ம என்ன பண்ண மாட்டோம், வழக்கு பதிவு செய்ய மாட்டோம். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு, எந்த சமயத்தில் ஒருவர் குற்றம் ஒன்று செய்திருக்கிறாரோ என்று சொல்லப்படுகிறதோ அந்த சமயத்தில் அவர் புத்தி சுவாதீனம் இல்லாத நபராக இருந்தால் விடுதலை தீர்ப்பு. இப்போ புத்தி சுவாதீனம் இல்லாத நபர் மேலே நம்ம வழக்கு தான் பதிவு செய்ய மாட்டோமே, அப்புறம் எப்படி அப்படின்னா சப்போஸ் அந்த டைமில் நம்ம வந்து சொல்லியிருக்க மாட்டோம். என்ன சொல்லியிருக்க மாட்டோம், அவர் புத்தி சுவாதீனம் இல்லாத நபர் நமக்கு தெரியாமல் வந்திருக்கோம், அவர் சொல்லாமல் வந்திருப்பார். ஆஃப்டர் that அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கலாம், சிம்டம்ஸ் அதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அவர் ரிமாண்ட் போயிருப்பார், சில நேரத்தில் ரிமாண்ட்லேருந்து பெயில் கொடுத்துருப்பாங்க. இது ட்ரையல், அப்போ கோர்ட்டில் ட்ரையல் நடக்குதுல்ல, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா விடுதலை, அவருக்கு வந்து விடுதலை கொடுத்துருவாங்க. அவர் என்ன குற்றம் பண்ணாலும் என்ன பண்ணுவாங்க, விடுதலை கொடுத்துருவாங்க, விடுதலை பண்ணிடுவாங்க. இப்போ ஒரு அக்யூஸ்ட் நல்லா அக்யூஸ்டாக இருக்கார், குற்றம் செய்கிறப்ப நல்ல நபராக இருக்கார், ட்ரையலில் இருக்கும் மெண்டல் ஆயிடுறாரு. அப்போயும் என்ன பண்ணுவாங்க, அவரை அந்த வழக்குலேருந்து எடுத்துருவாங்க. இப்போ முக்கியமான வழக்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த விடுதலை பண்ணுற நபரை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிறப்பு பாதுகாப்பில் வைப்பாங்க. கஸ்டடியில் என்ன பண்ணுவாங்க, வைப்பாங்க.
வைப்பாங்க.
ஹாஸ்பிட்டலில் எஸ்கார்ட் போலீஸோடு என்ன பண்ணுவாங்க, பாதுகாப்பாங்க. ஸோ இந்த இப்படி இதுக்கு இந்த பிரிவுக்கு என்ன ஆன்சர்
367.
சொல்லுங்கள்.
367.
இந்த கேள்விக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையிலே பெரிய விஷயம்னு அர்த்தம்.
ஃபஸ்ட்டு செக்ஷன் இருக்கிறாங்க.
476 BNSS பாருங்கள். ஏன் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரியில் 300 எபோ BNSSல 300 எபோ உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன், டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா 1லேருந்து 300 வரைக்கும் நமக்கு வந்து ஈஸியாக தெரியும், நம்ம படிச்சிருவோம்.
367.
476.
476 இல்லையா?
367.
300
67. ஃபஸ்ட்டு செக்ஷன்
சரி ரைட்டு மாற்றிங்க, சாரி 300.
67 சார்.
இப்போ 476 என்னன்னு பாருங்கள்.
மரண தண்டனையில் மத்திய அரசின் ஒருங்கியல்பான அதிகாரம்.
சரி ரைட்டு, அந்த கேள்வி இருக்குது. 367 நீங்கள் சொன்னீங்களா கரெக்டா? சரி ரைட்டு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 367. ஸோ இந்த 300க்கு மேலே நம்ம என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா நமக்கு படிக்கிற மைண்ட் செட் வராது. இது எல்லாமே பார்த்தோம்னா கோர்ட் ப்ரொசீஜர், நீதிமன்ற நடைமுறை, இதுவும் நமக்கு என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். இந்த கேள்விக்கு ஆன்சர் பாருங்கள், 367. அவர் வந்து புத்தி சுவாதீனமில்லா நபராக இருந்தால் விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி பாருங்கள், சில்லறை வழக்குகளில் மேல்முறையீடு கிடையாது அப்படின்னு சொல்கிற பிரிவு. இப்போ சில்லறை வழக்குகள் முடிச்சுட்டாங்க அப்படின்னா மேல்முறையீடு கிடையாது. குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொண்டது மாரி தண்டிக்கப்படுறாரு அப்படின்னா மேல்முறையீடு கிடையாது. நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், குற்றவாளி குற்றத்தை ஒப்புக்கொண்டது மாரி தண்டனை பெற்றதுக்கு மேல்முறையீடு கிடையாதுன்னு என்ன பண்ணியிருப்போம், பார்த்துருப்போம். ஸோ இந்த பிரிவுக்கு என்ன ஆன்சரு?
277.
ஆஹா, இது சில்லறை தண்டனை 229.
483 பாருங்கள். சாரி 417 பாருங்கள். ஸோ 373 என்ன சொல்லுது பாருங்க. 373
418.
இல்லை 373 என்ன சொல்லுது பாருங்க.
373.
பைத்தியக்காரன் காரணத்தால் விடுதலை செய்தல்.
இந்த கேள்விக்கு வந்து 373 தான் ஆன்சரு.
ஓகே சார்.
நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்களே, அதான் சந்தேகமாக இருக்குன்னு பார்க்குறேன். 373 பார்த்து வச்சுங்க. 373 இந்த கொஸ்டின் 373 தான்.
நான் சொன்னது நடைமுறை.
இந்த கேள்வி தான் ஆன்சர் பண்ணணும். அடுத்து பாருங்கள், சில்லறை வழக்குகளில் மேல்முறையீடு கிடையாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 417 BNSS. அடுத்து பாருங்கள், கேள்வியை கொஞ்சம் மாற்றி நான் கேட்டிருப்பேன், நீங்கள் படித்தது ஒரு மாதிரியாக இருந்திருக்கும். RDO அப்படின்னா யார்? நிர்வாகத்துறை நடுவர். நிர்வாகத்துறை நடுவர் தன்னிடம் உள்ள வழக்கை மற்றொரு நிர்வாகத்துறை நடுவருக்கு மாற்றி வைக்கலாம் அல்லது மாற்றி வச்ச வழக்கை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் அப்படி சொல்கிற பிரிவு
529. 29.
451 BNSS. ஓகேவா? ஸோ உயர் நீதிமன்றம் மாற்றலாம், அமர்வு நீதிமன்றம் மாற்றலாம், நிர்வாகத்துறை நடுவர் மாற்றலாம். நம்ம நினச்சிட்டு நிர்வாகத்துறை நடுவர் என்ன வழக்கை விசாரிப்பார் அப்படின்னா சந்தேகம் வரணும். உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரணும். என்ன பண்ணணும்? சந்தேகங்கள் வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், தெளிவு வரும். தெளிவு வந்தால் மட்டும்தான் அந்த பிரிவு வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ நிர்வாகத்துறை ரிமாண்ட் பண்ணலாம். எந்த பிரிவு சொல்லுது? கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்லைன் நண்பர் கமெண்ட் பண்ணுங்கள். நிர்வாகத்துறை நடுவர். ஸோ 187 என்ன சொல்லுதுன்னு பார்த்துட்டு ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, 187 BNSS என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுது. அதாவது நிர்வாகத்துறை நடுவர் எவ்வளோ நாட்கள் ரிமாண்ட் பண்ணலாம்.
7 4.
அடுத்து பாருங்கள், தப்பி ஓடிய கைதியின் மீதுள்ள தண்டனை எப்பொழுது நடைமுறைக்கு வரும்? அக்யூஸ் தப்பி போயிட்டாப்புல அந்த தண்டனை எப்போது நடைமுறைக்கு வரும் அப்படின்னா 466 BNSS, 466 BNSS. So 400க்கு மேலெலாம் கேள்வி கேட்டால் உங்களால் வந்து ரீகாலே பண்ண முடியாது. அதுக்கு தான் திரும்ப திரும்ப படிக்கணும் அப்படிங்கிறது. அதே சில முக்கியமான பிரிவு நான் சொன்னேன்னா அப்படின்னா இந்த செக்ஷனாச்சும் உங்களுக்கு எப்படி என்ன ஆகும்னா ஞாபகம் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமி சார்பாக ஒன் டே ஃப்ரீ செமினார் நம்ம நடத்துகிறோம். இதில் நம்ம டார்கெட் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஒரே நாளில் 170 செக்ஷன் பிஎஸ்சியில் இருக்கிற 170 செக்ஷன் நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஸோ இது சாத்தியமா அப்படின்னா நீங்கள் நேராக வந்தால் என்ன உங்களுக்கு தெரியும். ஸோ ஆன்லைன் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஆஃப்லைனில் அட்டன் பண்ணுறதுன்னு என்ன பண்ணுங்கள், தயவுசெய்து முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இண்டிவிஜுவலாக தனியாக நீங்கள் பிஎஸ்சியை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லுங்கள், பிஎஸ்சியை படிக்கிறது எத்தனை நாள் ஆகும் உங்களுக்கு தேவைப்படும்?
4, 5 நாளாக.
5 நாள் ஆகும். ஆனால் 5 நாள் நீங்கள் பிஎஸ்சியை படிக்கிறதுக்கும் இந்த ஒரு நாள் நீங்கள் பிஎஸ்சியை கிளாஸ் அட்டன் பண்ணுறது நிறைய வித்தியாசம் இருக்கும்.
என்ன சொல்லணும் புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த நாளை பயன்படுத்திங்க. எல்லாருக்குமே ஓப்பன் டு ஃப்ரீ தான் எல்லாருக்குமே. இதில் என்னென்ன சொல்ல போகிறோம், கீ பாயிண்ட்ஸு, ஷார்ட்கட்டு, எக்ஸ்ப்ளனேஷனு, எந்தெந்த செக்ஷனை படிக்கணும், எந்தெந்த சாப்டரை கான்சன்ட்ரேஷன் பண்ணணும், ப்ரீவியஸ் இயரில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க, எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ 9 AM ஆரம்பித்து 9 PM. So இதில் பிரேக்கு, லஞ்ச்லாம் உண்டு. ஒரே நாளில் 170 பிரிவு முடிக்கிறோம். அன்றைக்கி கிளாஸ் வரவங்க மட்டும் ஃப்ரீ ஃபுட்டு அண்ட் அக்காமடேஷன் நம்ம என்ன பண்ணுறோம். சப்போஸ் வெளியிலேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் அட்வான்ஸாக வந்து மார்னிங் தங்கிக்கலாம், ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு மார்னிங் ஃபுட்டு, லஞ்சு, டின்னர் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். நீங்கள் எங்கே வந்து நிறைய பேர் லொக்கேஷன் கேட்குறீங்க. திருவாரூர் நியூ பஸ் ஸ்டாண்ட் நல்லா தெரிஞ்சுங்க. திருவாரூர் new bus stand or old bus stand or railway station, நீங்கள் எங்கே இறங்கினாலும் சரி, அதுலேருந்து டேரெக்டாக மெடிக்கல் காலேஜ் பஸ் இருக்குது. அங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான். யாரும் நீங்கள் ஆட்டோவில் வரணும்னு அவசியம் கிடையாது. பஸ்லேயே என்ன பண்ணலாம், வந்துடலாம். டேரெக்டாக வந்து மெடிக்கல் காலேஜில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து மெடிக்கல் காலேஜுக்கு பக்கத்துலேயே நம்ம அகாடமி இருக்குது. So medical college, collector office, district ground எல்லாமே ஒரே பிளேஸு, பக்கத்தில் நம்ம அகாடமி இருக்குது. ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அட்வான்ஸாக வந்து நீங்கள் புக் பண்ணணும், டிக்கெட் புக் பண்ணி ஃப்ரீயாக வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து ப்ரீவியர் இன்டிமேஷன். அடுத்த கேள்வி பாருங்கள். சப்போஸ் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அப்படின்னா தயவுசெய்து இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். 8610556994 அப்படின்னு நம்பருக்கு. மரண தண்டனைகளில் மத்திய அரசின் ஒருங்கில்வான அதிகாரம் பற்றி விளக்குகிற பிரிவு. நீங்கள் பார்த்தீங்களா? ஸோ சில சில நேரங்களில் மத்திய அரசு என்ன பண்ணலாம், மரண தண்டனைகளை மாற்றங்கள் கொண்டு வரலாம். சிறப்பு அதிகாரங்கள், சீராய்வு அதிகாரங்கள் அப்படின்னா வார்த்தைகள்லாம் இருக்குது. சீராய்வு அதிகாரம், சீராய்வு மனு, சிறப்பு அதிகாரம். இப்போ இந்தியாவுடைய அரசியலமைப்பில் ஏதாச்சும் மாற்றங்கள் கொண்டு வராங்க, அடிப்படை கட்டமைப்பை மாற்றுறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் என்ன பண்ணலாம், நேரடியாக தலையிடலாம். தலையிட்டு நீங்கள் பண்ணது தவறு அப்படின்னு என்ன பண்ணலாம், சொல்லலாம். அதுதான் வந்து உச்சநீதிமன்றத்தோட சிறப்பு அதிகாரம். ஓகேவா? இது சொல்லுங்கள், மரண தண்டனைகளை
476.
ஒருங்கியல் அதிகாரம் பார்த்தோம்னா 476 BNSS பார்த்து வச்சுங்க. அடுத்த கேள்வி பாருங்க. பிணையம் குறித்து உயர் நீதிமன்றம் மற்றும் அமர்வு நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரம். கீழமை கோர்ட்டுகள் நீதிமன்றம் பெயிலில் விட மாட்டாங்க. சில ஸ்பெஷல் அதிகாரம், சிறப்பு அதிகாரம் யாருக்கு இருக்குது? உயர் நீதிமன்றம். ஏபி மர்டர் கேஸே சில நேரத்தில் என்ன பண்ணுவாங்க, ஏபி கொடுப்பாங்க. செஷன்ஸ் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் உள்ள ஸ்பெஷல் ரைட்ஸ் பெயில் குறித்து இதை பற்றி சொல்கிற பிரிவு.
483.
Very good, 483. So இப்படி ஞாபகம் வச்சுக்க, 482 ஆன்டிசிபேட் பெயில்,
6.
483 ஸ்பெஷல் அதிகாரம், சிறப்பு அதிகாரம் உயர் நீதிமன்றத்துக்கும் அமர்வு நீதிமன்றத்துக்கும். இப்போ நம்ம 482 வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிச்சிருப்போம். 483 படிச்சிருப்போம்னா படிச்சிருக்க மாட்டோம்.
அடுத்து பாருங்கள், கைது செய்வதற்குரியதல்லாத வழக்குகளில் செலவு தொகையை செலுத்துவதற்கு எதிரிக்கு நீதிமன்றம் கட்டளையிடலாம். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு நான் காக்னிசபிள் அஃபென்ஸை கோர்ட்டோடைய அனுமதியின்படி ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்து நீதிமன்றத்தில் ட்ரையலில் வரப்போ சப்போஸ் கன்விக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கம்ப்ளைண்ட் அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது, அதுக்கு சில இழப்பீடு தொகை என்ன பண்ணலாம், எதிரிக்கு கட்டளையிடலாம். அதான் இது முக்கியமான, இதான் கீ பாயிண்ட். கைது செய்வதற்குரியது அல்லாத வழக்குகளில் புரிஞ்சுக்க முடியுதா? எதிரிக்கு என்ன பண்ணலாம், நீதிமன்றம் சில அமௌண்ட்டை நீங்கள் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறது.
247.
400 ரூபா கட்டணும் ஞாபகம் வச்சுங்க. எவ்வளோ கட்டணும்? எவ்வளோ கட்டணும்? 400 ரூபா. புரிஞ்சா? எவ்வளோ கட்டணும்?
400 ரூபா.
யார் எதிரி கட்டணும்? இந்த 501வது செக்ஷன் போய் பாருங்கள். மொய் 500 ரூபா வைப்போமா, மொய் வைப்போமா?
ஆமாம் சார்.
பிஎன்எஸ்ல 501 பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த இது வரும், அதுவும் அது அமௌண்ட் சம்மந்தமாக வரும். என்ன சொல்லுது 501?
இல்லை, 101.
இல்லை 101 மொய் தான், 201 மொய் தான், 301 மொய் தான், 501 மொய் தான். 501க்கு ஏதாச்சும் ஞாபகம் வச்சுக்கிறதையா சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்?
எழுத்து வழி அவதூறான உரைகளை அழித்து விடுதல்.
எழுத்து வழி அவதூறான விஷயத்தையும் மற்றும்
அழிக்கிறது. 500 ரூபா எழுதுவோம்ல,
எழுத்து அழிச்சு.
மொய் நோட்டு எழுதுவாங்கல்ல, புரிஞ்சுக்க முடியாதாச்சும்? 501 ரூபா கலையா பத்திரிகை போய் எழுதுவோம்ல, அதான் 501 எழுத்து வழி அவதூறு. இப்போ எப்படின்னா ஆபாச புத்தகங்கள் ஏதாச்சும் வந்து ஒரு ஆளுநரை பற்றியோ குடியரசுத் தலைவரை பற்றியோ பொதுவான ஒரு ஏதாச்சும் வந்து அவதூறு வந்து எழுத்து வழியாக ப்ரெஸ்ஸில் விட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், சில செய்தித்தாள் மேலே என்ன பண்ணுவாங்க, அவமதிப்பு வழக்கெல்லாம் போடுவாங்க. அப்போ தீர்ப்பு வரப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த பத்திரிகைலாம் சீஸ் பண்ணுவாங்க, அந்த புத்தகத்தில் அந்த பக்கத்தை வந்து சீஸ் பண்ணுவாங்க, இல்லை புத்தகத்தை என்ன பண்ணுவாங்க, சீஸ் பண்ணுவாங்க, அழிச்சிருவாங்க சில நேரத்தில். அதை பற்றி சொல்கிறது அந்த 501. எழுதுறது எழுத்து 501 அப்படி ஞாபகம் வச்சுங்க. 400 ரூபா தலைவர் அவதாரம் கட்டணும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பார்த்துங்க, நீதிபதிகள் மற்றும் பொது ஊழியர்களின் பேரில் வழக்கு தொடர்தல். இது ப்ரீவியஸில் கேட்ட கொஸ்டின், போன வருஷம் கேட்ட கொஸ்டின். நீதிபதி மேலே என்ன பண்ணலாம், வழக்கு தொடரலாம். பொது ஊழியர்கள் மேலே என்ன பண்ணலாம், வழக்கு தொடரலாம். அதுக்கு என்ன நடைமுறை, என்ன ப்ரொசீஜர், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் சொல்லுங்கள். ஒரு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கேள்வியை நீங்கள் யோசிக்கக்கூடாது.
218.
என்னங்க?
218.
2 வெரி குட்.
18.
பார்த்து சொன்னீங்களா பார்க்காம சொன்னீங்களா?
பார்க்காம
பார்க்காம சொன்னீங்கன்னா வெரி வெரி குட். பார்க்காம தான் சொல்லணும். என்ன பண்ணால் பார்க்காம சொல்லணும். எதிரியின் விண்ணப்பத்தின் பேரில் நீதிமன்றத்தை மாற்றுதல். நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு இந்த நடுவர் பிடிக்கல, இந்த கோர்ட்டு பிடிக்கல, எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம், நீதிமன்றத்தை மாற்றலாம். என்ன பிரிவு சார்? பார்த்துருக்கேன் சார், ஆனால் வந்து அப்படின்னு சொல்லக்கூடாது, ஆன்சர் சொல்லணும். 211 211 BNSS. அடுத்து பாருங்க, காவல்துறையிடம் கொடுக்கப்படும் வாக்குமூலங்களை பயன்படுத்துதல்.
லாஸ்ட் 3 கொஸ்டின்.
இது
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா very good, very very good.
181.
நீங்கள் ஆன்சர் சொன்னால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. 181 BNSS. நீங்கள் இந்த பிரிவை இப்படி படிச்சிருக்கவே மாட்டீங்க, கரெக்டாக?
நீங்கள் கேட்டுருக்கீங்க.
நம்மகிட்ட கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை எப்படி என்ன பண்ணலாம், எப்படி பயன்படுத்தணும், எதுக்கு பயன்படுத்தணும், அதான் கேள்வி. காவல்துறையோட கொடுக்கும் வாக்குமூலங்கள் தான், ஒப்புதல் வாக்குமூலம் கிடையாது. ஒரு பிரிவை படிக்கிறவங்க என்ன பண்ணணும், தனித்தனியாக பிரிக்கிற என்ன சொல்ல வராங்க அப்படி பார்க்கணும். ஓகேவா? So 181 BNSS. So 180 sub clause 3 ரொம்ப முக்கியமானது பார்த்துங்க. 180 sub clause 3, 181, 183. So chapter 13 ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக படிச்சிருங்க. சாப்டர் 13 BNSSல சாப்டர் 13 என்ன பண்ணணும், கண்டிப்பாக படிச்சுக்கணும்.
நல்லா படிச்சேன்.
ஒரு கேள்வி கட்டாயம் இருக்குது. ஸோ நம்முடைய ariyanai police academy சார்பாக பார்த்தீங்க அப்படின்னா department quota online class new batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்வெஸ்டிகேஷன் பேட்ச் 3. ஓகேவா? Live class, recorded class, PDF notes, test batch எல்லாமே கொடுக்குறோம். ஃபீஸ் பார்த்தோம்னா ஜஸ்ட் ஒரு 6500 ருபீஸ். ஸோ நம்ம எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சில செலவு என்ன பண்ணணும், கல்விக்காக செலவு பண்ணணும். புக் வாங்கணும், லாஸாக பை போட்டு எம்எல் போட்டு படிக்கணும், டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணணும், கிளாஸ் அட்டன் பண்ணணும். இதெல்லாம் பண்ணால் தான் இப்போதைக்கு இருக்கிற காம்படிஷன்லாம் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ ஒரு காலத்தில் எழுதியிருப்பாங்க, ஏட்டையா அவங்களாம் போய் எழுதியிருப்பாங்க. இப்போ பேட்டர்னே வேறு, காம்படிஷன் வேறு, கட் ஆஃப் வேறு. அப்போ இந்த டயத்தில் நம்ம பொழைச்சிக்கணும், கொஞ்சம் கொஞ்சம் நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை பேர் 0.5 மார்க்கால் வெளில வந்திருக்காங்க, 0.25 மார்க்கில் என்ன பண்ணிருக்காங்க, வெளில வந்திருக்காங்க. அப்போ இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதி நமக்கு ஒரு 5 கொஷின் 10 கொஷின் கூடுதலாக நமக்கு வந்து கிடைக்கிது, நம்மளால் வாங்க முடியுது அப்படின்னா கட்டாயம் நம்ம இந்த கிளாஸோட ஒர்த்து பார்த்தோம்னா மதிப்பில்லாது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. 3/3/2024, சாரி 2025 லாஸ்ட் டேட். ஓகேவா? சரி, ஓகே. இந்த நம்பர் தான் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து பாருங்கள், வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தகுதி பெற்றிராத நீதிமன்ற நடுவர் பின்பற்ற வேண்டிய நடைமுறை என்ன? ஃபஸ்ட்டு என்ன இந்த வந்து செக்ஷன் என்ன சொல்ல வருது? ஒரு ஜேஎம் இருக்கார், அந்த ஜேஎம் இருக்காருன்னா அவருக்கு மரண தண்டனை, மரணம் கொலை வழக்கு விசாரிக்கிறதுக்கு அவருக்கு என்ன கிடையாது, அதிகாரம் கிடையாது. அப்போ அவர் அந்த கேஸை விசாரிக்கிறப்ப இது கொலை வழக்கு அப்படின்னு தெரியுது. அப்போ இவர் என்ன சார்ஜ் ஷீட் போட்டு நம்மள்ட்ட கொடுக்குதுன்னா அவர் என்ன பண்ணக்கூடாது, நம்பர் கொடுக்கக்கூடாது. அப்போ அந்த வழக்கு என்ன பண்ணணும், என்ன நடைமுறை?
அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா 224 BNSS. அடுத்த கேள்வி பாருங்க, எழுத்து வழி அவதூறுக்காக தொடரப்பட்ட வழக்குகளில் விசாரணை முடிவு எழுத்து வழி அவதூறான விஷயத்தையும் மற்ற விஷயத்தையும் அழித்து விடுவதற்கு நடைமுறை. ஏற்கனவே பார்த்துட்டோமா அது?
501.
501 500.
கேட்டால உங்கள்கிட்ட? வெரி குட், 501 மறந்துடாதீங்க. நீதிமன்ற நடுவர் எவரும் தாம் ஒரு தரப்பினராக உள்ள வழக்கு எதனையும் விசாரிக்கக்கூடாது. இப்போ நீங்கள் 3 பேர் கேட்ட கேள்வி எந்த கேள்வி வந்திருக்கு? இந்த ஒரு கேள்வி வந்திருக்கு. அதான் செக் பண்ணுறது தான், நீங்கள் கேட்ட கேள்வி எத்தனை கேள்வி வந்துருது அப்படின்னு சொல்லிட்டு. நீதிமன்ற நடுவர் எவரும் தாம் ஒரு தரப்பினராக உள்ள வழக்கு எதனையும் விசாரிக்கக்கூடாது, விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன பிரிவு?
525.
522 இல்லையா?
22 படிவங்கள் சார். 22 கிடையாது, படிவங்கள்.
அப்படியா? என்ன ஆன்சரு?
படிவங்கள் வழக்கு சார்.
இல்லை, அப்போனா இதுக்கு என்ன ஆன்சர் இந்த கேள்விக்கு? நீதிமன்ற நடுவர் எவரும்
அக்கறை குற்றவாளி தான் சார். 525.
5. ஓகே, நோட் பண்ணி வச்சுங்க, 525. அடுத்து பாருங்கள், ஒரு நடுவர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள சொத்து, இது நீங்கள் கேட்டிங்களா? ஒரு நடுவர் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட சொத்து அழியும் நிலையில் இருந்தால்
ஆமாம். இல்லை, கேட்கல சார், பக்கத்தில் கேட்டேன்.
அந்த சொத்தினை விற்பனை செய்வதற்கான அதிகாரம்.
கேட்டேன், கரெக்ட் தான் சார். கொஞ்சம் நீங்கள் மாற்றி கேட்டிருந்தீங்க. 505.
Very good. இந்த பிரிவுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம்னா 505.
நான் கேட்டேன், நீங்கள் கொஞ்சம் மாற்றி போட்டீங்க.
அடுத்து பாருங்கள், பிணைத்தொகை நிர்ணயித்தல் பற்றி விளக்குகின்ற பிரிவு. டேரெக்டாகவே இந்த செக்ஷன் இருக்குது. ஒரு அக்யூஸ்டு பிணை விண்ணப்பிக்கிறார் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் அவங்க வந்து ஷூரிட்டி அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயித்தல் பற்றி அந்த சர்டன் அமௌண்ட்டை தாண்டி போகக்கூடாது அப்படின்னு சொல்கிற பிரிவு 484. அடுத்த கேள்வி பாருங்கள், விசாரணை கைதி சிறைச்சாலையில் நிறுத்தி வைக்கப்பட வேண்டிய அதிகபட்ச கால அளவு எவ்வளோ நாள் ரிமாண்டில் இருக்கலாம்? நம்ம ஒரு கேஸு எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ணுறோம், எவ்வளோ நாள் இருக்கலாம், எந்தெந்த வழக்குகள் எவ்வளோ நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு? 479 BNSS. பார்த்துங்க, இந்த கண்டென்ட்லாம் ஞாபகம் வச்சுங்க, இந்த செக்ஷனை படித்து வச்சுங்க. தெரியாமல் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இனிமேல் என்ன பண்ணுங்க, தெரிஞ்சுங்க. அடுத்து பாருங்கள், உரிய அரசு எதிரியின் இசைவின்றி என்ன பண்ணலாம், தண்டனையே மாற்றலாம். ஸோ தண்டனை மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பிஎன்எஸ் நம்ம படிச்சிருப்போம். என்ன படிச்சிருப்போம்?
பிஎன்எஸ் 5
தண்டனை மாற்றம். அதே போல் பிஎன்எஸ்எஸ்லேயே வந்திருக்கு பாருங்கள், உரிய அரசு எதிரி இசைவின்றி என்ன பண்ணலாம், தண்டனையே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 474.
மாற்றலாம். 474.
Very good. அடுத்து பாருங்கள், ஒரு சாட்சி அல்லது நபர் அளித்த பொய் சாட்சியத்திற்காக கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம பொய் சாட்சின்னு என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். அவர் மூலம் வந்து வழக்கு தொடர்றோம். அந்த வழக்கை எப்படி விசாரிக்கணும் அப்படின்னா சுருக்கு விசாரணை தான். சீக்கிரமாக என்ன பண்ணணும், விசாரித்து முடிச்சிடணும். அதுக்கு தண்டனை வந்து மெய்க்காவல் தண்டனை தான் என்ன பண்ணணும், விதிக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு
229.
383 பாருங்கள். நீங்கள் சொல்கிறது வந்து பொய் சாட்சியத்திற்கான தண்டனை அப்படிதானே?
சார், சில்லறை செலவு தண்டனை 229 சொல்கிறேன் சார்.
இந்த விசாரணை சுருக்க விசாரணை கரெக்டு. இது வந்து பொய் சாட்சி தந்த விசாரணை சுருக்க நடவடிக்கை 383.
கண்டென்ட் புரியுதா உங்களுக்கு? சந்தேகம் இருக்கா?
புரியுது சார்.
ஃபஸ்ட்டு இது என்ன கண்டென்ட் தெரிஞ்சால் நம்ம நம்பரை ஞாபகம் வச்சுக்க முடியும். ஒரு சாட்சி வந்து கோர்ட்டில் வந்து கேஸு சாட்சி சொல்கிறாப்புல, பொய்யா சாட்சி சொல்கிறாப்புல, பொய் சாட்சி அளிக்கிற தெரிஞ்சிருது. அப்போ அவருக்கு ஏதாச்சும் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்ல? நீதிமன்றம் என்ன பண்ணும், அவர் மேலே ஒரு வழக்கை பதிவு செஞ்சு அந்த வழக்கை வந்து சுருக்கு விசாரணை சீக்கிரமாக விசாரணை பண்ணி முடிச்சிருவாங்க. நம்ம மற்ற கேஸு மாதிரி சம்மன் கொடுக்குறது, சாட்சி வர சொல்கிற அப்படிலாம் கிடையாது. டேரெக்டாக கூப்பிட்டு வச்சு சுருக்கு விசாரணை முடிச்சு வச்சு முடிச்சிருவாங்க. 383 BNSS. மருத்துவ சாட்சிகளின் வாக்குமூலம் நீங்கள் கேட்டிங்களா?
ஆமாம் சார்.
பாருங்கள், மருத்துவ சாட்சிகளின் வாக்குமூலம் பற்றி சொல்கிற பிரிவு.
326.
டாக்டர்லாம் வந்து முக்கியமான வழக்குகளை வந்து காஸ் ஆஃப் டெத் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காஸ் ஆஃப் டெத்தை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு PM certificate கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த PM certificate கொடுத்துருப்பாங்க. காஸ் ஆஃப் டெத், இறப்பிற்கான காரணம், ஆக்ஸ்பிக்சியா மரணம், மூச்சுத்தடை மரணம், ஆக்ஸ்பிக்சியா டெத்து, அந்த என்னென்ன காரணம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிப்பாங்க, டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இது சம்மந்தமாக இவர் வந்து சாட்சி வாக்குமூலம் கொடுக்குறாருன்னா இவர் என்ன சாட்சி? இவர் எக்ஸ்பர்ட் விட்னஸில் வந்துடுவார். இவரெல்லாம் என்ன பண்ணுவார், வல்லுநர் சாட்சியத்தில் என்ன பண்ணுவாங்க, வந்துடுவாங்க. அடுத்தது பாருங்கள், அழைப்பாணை வழக்குகளில் நடுவர் விசாரணை செய்யும் பொழுது குற்றங்களை ஒப்புக்கொள்வதன் மேல் தண்டனை. இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்வதன் பேரில் தண்டனை சொல்லிட்டு ரெண்டு பேரத்தில் வந்திருக்கோம். ஒன்று பார்த்தோம்னா நடுவர் விசாரணை பண்ணுறப்ப, இன்னொன்று பார்த்தோம்னா அமர்வு நீதிபதி விசாரிக்கிறப்ப. என்ன சொல்லணும் புரியுதா உங்களுக்கு? அதனால தான் வந்து பர்டிகுலராக சொல்லியிருக்கேன் சம்மன் கேஸ். ஸோ அழைப்பாணை வழக்கு தனியாக சாப்டரு, பிடிக்கட்டளை வழக்கு தனி சாப்டரு. ஸோ இதை நடுவர் விசாரிக்கிறப்ப அக்யூஸ்ட் என்ன பண்ணுறாப்புல, ஐயா ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிறாப்புல. ஒத்துக்கிட்டா அவருக்கு பனிஷ்மெண்ட்டு எப்படி தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 276
275. குற்றத்தை ஒப்புக்கொண்ட பேரில் சில்லறை வழக்குகளில் எதிரி வராதபோது தண்டித்தல்.
அழைப்பாணை வழக்கு.
இது குற்றத்தை ஒப்புக்கொண்ட பேரில் தண்டிக்கப்படுதல் 275 தான் சார்.
அழைப்பாணை வழக்குன்னு வருதா?
ஆமாம் சார். அழைப்பாணை வழக்கில் நடுவர் விசாரணை செய்தல் அத்தியாயம் 29.
அது குற்றத்தை ஒப்புக்கொள்ளுதல் பேர் தண்டிக்காது
குற்றத்தை செய்த ஒப்புக்கொள்ளும் பேரில் தண்டிக்கப்படுதல் 275 சார். அழைப்பாணை வழக்குகளில் வருது சார்.
வருதா? அப்படி வருதா? 276.
குற்றத்தை ஒப்புக்கொண்டது சில்லறை வழக்கில் எதிரி வராத போது தண்டித்தல்.
சரி, அப்போ நான் 275 பார்த்துங்க. ஓகேவா? ஸோ அந்த 20 கேள்வியுமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருந்திருக்கும் உங்களுக்கு. அடுத்து ஒரு அறிவிப்பு என்னென்னு பார்த்தோம்னா, நம்முடைய ariyanai police academy சார்பாக கொஷின் பேங்க் வந்து என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். 5775 கேள்விகள், 1200 பக்கம், 2050 rupees amount. நம்மள்ட்ட இப்போ வந்து ஒரு 250 புக்ஸு, 200 புக்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதில் BNS, BNSS, BSc administration, Tamil and English question and ஆன்சராக 5725 கேள்வி அண்டு விடையாக இருக்குது. அதில் short notes index, question and answer, PSO அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ஆன்லைனில் எல்லாமே கொடுத்துருப்போம். உங்களுக்கு இந்த புத்தகம் என்ன பண்ணுங்கள், 8610556994 நம்பருக்கு அப்படின்னு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக படிங்க. ஓகேவா? தொடர்ச்சியாக படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த செமினாரில் வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து ஃப்ரீ தான்.
உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். ஒரே நாளைக்கு 170 செக்ஷன் நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னா அவங்கள மக்கப் பண்ண வைக்க போகிறது கிடையாது. 3 செஷனாக பிரித்து எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ், எப்படி படிக்கணும், எதை படித்தா போதும் முடிச்சுட்டு உங்களுக்கு டெஸ்ட்டு கூட வைக்கிறது தயாராக இருக்கும். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் கிளாஸ் அப்சர்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரியணும்ல. ஸோ அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திங்க. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், தயவுசெய்து கால் பண்ணாதீங்க. நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளாஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் பஸ் ஏறி என்ன பண்ணிவிடுங்க, நம்ம அகாடமிக்கு வந்துடுங்க. ஸோ தொடர்ச்சியாக படிங்க. All the best. Thank you.